Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, 2025 மே மாதம் பாகிஸ்தானுடன் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் போரில் நமது ரஃபேல் விமானம் பாகிஸ்தானின் மிசைல் அட்டாக்கிலிருந்து தப்பித்து வந்தது என்பதனை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அது எவ்வாறு தப்பித்தது? மிசைல் வேகமாக வந்து கொண்டிருக்கும் போது நிச்சயம் அவர்கள் லாக் ஆன் செய்து தான் அந்த மிசைலை அனுப்பியிருப்பார்கள். அந்த மிசைல் உடனடியாக வேகமாக வந்து நமது ரஃபேல் விமானத்தை தாக்கியிருக்க வேண்டும். ஆனால் ரஃபேல் விமானம் அந்த மிசைலின் தாக்குதலிலிருந்து தப்பித்தது. இது எவ்வாறு என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வாருங்கள் நண்பர்களை, விவரமாக பார்ப்போம். நண்பர்களே, ரஃபேல் விமானத்தில் Spectra என்ற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வார்ஃபேர் சூட் என்ற ஒன்று உள்ளது. Self protection to counter threats for Rafale aircraft என்று கூறுவார்கள். அதாவது வெளியிலிருந்து வரக்கூடிய மிசைல் அட்டாக்கிலிருந்து ரஃபேல் விமானங்களை
பாதுகாக்கக்கூடிய அமைப்பு.
இது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் என்று கூறுவார்கள். இது தனியாக ஒரு கருவியாக ரஃபேல் விமானத்தில் பொருத்தப்பட்டிருக்கும். Spectra என்ற அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வார்ஃபேர் சூட் என்ற இந்த அமைப்பானது விமானத்தின் 360 டிகிரியிலும் நான்கு பக்கங்களிலும் வட்ட வடிவமான நான்கு பக்கங்களிலும் கண்காணித்து கொண்டு தனது விமானத்தை நோக்கி எந்த விதமான எச்சரிக்கைகள் வந்து கொண்டிருக்கின்றன, எந்த விதமான தாக்குதல்கள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதனை இந்த Spectra அமைப்பு கண்காணித்துக் கொண்டே இருக்கும். நண்பர், என்ன வகை மிசைல்கள் அல்லது என்ன வகை தாக்குதல்கள் வருகின்றன, அது எங்கிருந்து வருகின்றன, எவ்வளவு தொலைவில் வருகின்றன, எவ்வளவு நேரத்தில் இந்த விமானத்தை தாக்கும் என்பதனை எல்லாம் கண்டுபிடித்து அவற்றில் இன்ஃப்ராரெட் லேசர் அமைப்புகள் மற்றும் சென்சார் வகைகள் என்ற அனைத்து வகையான அமைப்புகளும் இந்த Spectra என்ற அமைப்போடு சேர்க்கப்பட்டிருக்கும். தாக்குதல் ரஃபேல் விமானத்தை நோக்கி வரும்போது இது உடனடியாக கண்டறிந்து என்ன வகை தாக்குதல் என்பதனை கண்டறிந்து இவற்றை எந்த வகையில் நாம் தடுக்க வேண்டும் என்பதனையும் முடிவு செய்வதற்காக கம்ப்யூட்டர் அமைப்பு ஒன்று இந்த Spectra அமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த இன்டர்னல் லைப்ரரி என்று சொல்லக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் அமைப்பில் உலகத்தில் உள்ள அனைத்து தாக்குதலின் விவரங்கள், அவற்றின் சிக்னேச்சர் என்று சொல்லக்கூடிய கட்டமைப்பு போன்ற அனைத்துமே இந்த இன்டர்னல் லைப்ரரியில் சேமிக்கப்பட்டு இந்த விமானத்தில் அது பொருத்தப்பட்டிருக்கும். ஆகவே எந்த வகையான தாக்குதல்கள் ரஃபால் விமானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன என்பதனை கண்டறிந்து உடனடியாக அந்த வரக்கூடிய மிசைலின் ரேடார் சிஸ்டத்தை முழுமையாக இது ஜாம் செய்துவிடும். அல்லது தனது விமானத்திலிருந்து வேறு வகை பொருட்களை அது வெளியே கிளப்பும். டெக்காய் சிஸ்டம் என்று அதை பற்றி கூறுவார்கள். மூன்றாவதாக, இல்லை இவையெல்லாம் வேண்டாம், மிக அருகில் இந்த மிசைல் வந்துவிட்டது நம்மை தாக்குவதற்கு என்பதனை உடனடியாக Spectra என்ற எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் முடிவு செய்து உடனடியாக அந்த விமானத்தை இவ்வாறு திருப்பு அவ்வாறு திருப்பு என்று விமானிக்கு கட்டளையிட்டு உடனடியாக அது மிக தீவிரமான மேனோரபிலிட்டி என்று சொல்லக்கூடிய, அதாவது அந்த விமானத்தை வேண்டிய வகையில் செலுத்தும் அளவிற்கான ஒரு எச்சரிக்கையை விமானிக்கு கொடுத்து உடனே அந்த இடத்திலிருந்து எவ்வகையிலாவது அந்த விமானம் அந்த மிசைலின் தாக்குதல் இடத்திலிருந்து தப்பித்து விடுகின்றன. இந்த விமானம் எவ்வாறு டெக்கா சிஸ்டத்தை வெளியிடுகிறது என்று கேட்டால், இந்த இன்ஃப்ராரெட் என்று கூறுகிறோம் அல்லவா, இந்த மிசைல் வெளிவந்து கொண்டிருக்கும் போது பொதுவாக எந்த ஒரு பொருளுமே ஹீட் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ராரெட் வேவ்ஸ்களை வெளியிட்டு கொண்டிருக்கும். அது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பூமியில் உள்ள பொருள். அதே போன்று விமானமும் இன்ஃப்ராரெட் வேவ்ஸ் விமானத்திலிருந்து கிளம்பி போய் கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் விமானத்தில் பொருத்தப்பட்டுள்ள ரேடார்களும் ரேடார் வேவ்ஸ்களை அனுப்பி கொண்டிருக்கும். இந்த இன்ஃப்ராரெட் என்பது ஒரு பொருள் அதிகமாக ஹீட் ஆக ஆக, வெப்பம் அடைய அடைய இன்ஃப்ராரெட் வேவ்ஸினுடைய வேகம் அதிகமாக இருக்கும், தொலைவு அதிகமாக இருக்கும். அவற்றை மிக எளிதாக எதிரில் வரக்கூடிய ரேடார்கள் கண்டுகொள்ள முடியும். ஆகவே இந்த விமானம் பறந்து கொண்டிருக்கும் போது ஏற்கனவே இது இரண்டு வகை என்ஜின்கள் உள்ள ரஃபேல் வகை விமானங்கள். இந்த விமானத்திலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த எக்ஸாஸ்ட் புகையிலிருந்து ஏராளமான இன்ஃப்ராரெட் வேவ்ஸ்கள் மிக அதிக அளவில் தெரியும் அளவில் வெளிவந்து கொண்டிருக்கும். இவற்றை நோக்கித்தான் இந்த மிசைல்கள் வேகமாக இந்த விமானத்தை தாக்குவதற்கு வந்து கொண்டிருக்கும், இன்ஃப்ராரெட் வசதி உள்ள மிசைல்கள். ஆகவே இது என்ன செய்யும் என்றால் உடனடியாக ஏராளமான வெளிச்சத்தை வெளியே தள்ளும். அதைத்தான் நாம் ஃபிளேர்ஸ் என்று கூறுகிறோம். அதாவது ஏராளமான தீப்பிழம்பினை, மிக பிரகாசமான தீப்பிழம்பினை ரஃபால் விமானம் Spectra எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட் மூலம் எதிரி இலக்கினை கண்டறிந்து உடனடியாக ஃபிளேர்ஸ் என்று சொல்லக்கூடிய தீப்பிழம்பினை அதிக அளவில் அது வெளியே தள்ளும். அவ்வாறு தள்ளும்போது எதிரியே வந்து கொண்டிருக்கின்ற இந்த விமானத்தை தாக்கக்கூடிய மிசைல் குழப்பமடையும். ஐயோ, எங்கே இருக்கிறது நம்ம தாக்க வேண்டிய இலக்கு? இன்ஃப்ராரெட் பொருத்தப்பட்டுள்ள நாம் இன்ஃப்ராரெட்டை கண்டறிந்து தாக்க வேண்டும் என்பது ஏகப்பட்ட இன்ஃப்ராரெட் பொருட்கள் தெரிகின்றனவே என்று குழப்பமடைந்து இந்த விமானம் வெளியிட்ட அந்த தீப்பிழப்பினை தாக்கி அது அழிந்துவிடும், விமானம் தப்பித்துவிடும். இன்னொன்று வகையிலும் இந்த விமானம் தப்பிக்கும். இந்த விமானத்திலிருந்து ஏராளமான சாஃபி மெட்டீரியல்ஸ் என்று கூறுவார்கள், வேண்டாத பொருட்கள் அதாவது பிளாஸ்டிக் துகள்கள், கண்ணாடி துகள்கள் என பல்வேறான வேண்டாத பொருட்கள் இந்த விமானத்திலிருந்து ஏராளமான அளவில் வெளியிடப்படும்.
வெளியிடப்படும்.
அவ்வாறு வெளியிடப்படும் போது இதனுடைய உஷ்ணமும் மற்றும் இந்த பொருட்களின் அமைப்பும் மேகம் போன்று, கிளவுடு போன்று தோற்றமளித்து அந்த மிசைலானது நாம் தாக்க வேண்டிய விமானம் எங்கிருக்கிறது என்று தெரியாமல் இந்த கிளவுட்ஸ்லேருந்து வெளிவரக்கூடிய இன்ஃப்ராரெட் வேவ்ஸ்களை பார்த்து இதுதான் நாம் தாக்க வேண்டியது என்று இந்த வெளியிடப்பட்ட இந்த மேக கூட்டங்களின் மீது தாக்கி அவை தன்னுடைய இலக்கை முடித்துக் கொள்ளும் நண்பர்களே. ஆகவே இந்த வகையில் நாம் நமது ரஃபேல் விமானத்தை பாதுகாக்கும் அளவில் அதற்கான ஏற்பாடுகளை பிரான்ஸ் நாட்டு ரஃபால் விமானம் தசால்ட் நிறுவனம் இந்த விமானத்தில் அந்த வகையான அமைப்பை பொருத்தியுள்ளது நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் இவர் எண்டையும் வெளியிட வேண்டாம், வரக்கூடிய மிசைலை ஜாம் செய்து விடலாம் என்று இந்த விமானத்திலிருந்து லேசர் வகை பீம்கள் நேரடியாக சென்று எதிரில் வரக்கூடிய அந்த மிசைலை எவ்வளவு தொலைவிலிருந்து வந்தாலும் அதை ஜாம் செய்து அந்த மிசைலை அங்கேயே கீழே விழும்படி செய்து விடும். ஆகவே இவ்வகையில் தான் Spectra எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்ற இந்த அமைப்பு ரஃபேல் விமானத்தில் பொருத்தப்பட்டுள்ளது. அதனால தான் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே இந்த ரஃபேல் விமானத்தை வாங்குவதற்கு முயற்சி செய்து வருகின்றன. உக்ரைன் நாடும் 100 எண்கள் ரஃபேல் விமானத்தை வாங்குவதற்கு லெட்டர் ஆஃப் இன்டென்ட் என்ற ஒரு ஒப்பந்தத்தை பிரான்ஸ் நாட்டுடன் அது செய்துள்ளது. உலகத்தில் அனைத்து நாடுகளுமே இந்த ரஃபால் 4.5 ஜென்ரேஷன் என்ற இந்த விமானத்தை வாங்குவதில் முயற்சி எடுத்து வருகிறது. நமது அரசும் 114 எண்கள் ரஃபால் விமானத்தை வாங்கலாம் என்று முடிவு செய்து அதற்கான பணிகளில் இறங்கி வருகிறது நண்பர்களே. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வார்ஃபேர் சூட் என்ற சிஸ்டத்தினை நாமும் நமது Su-30 MKI விமானத்திலும் பொருத்தும் பணி, அப்கிரேட் செய்யக்கூடிய பணி நடந்து வருகிறது. ஆகவே இக்காலத்தில் வரக்கூடிய விமானங்களில் அந்த விமானங்கள் எதிரி நாட்டிலிருந்து வரக்கூடிய மிசைல்களின் தாக்குதலிருந்து தப்பிப்பதற்காக அதற்கான போதிய வசதிகளை செய்து வருகின்றன. நண்பர்களே, இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து Indraiya News யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.